மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு, என் மேல தவறான கருத்துக்களை பரப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உருக்கமான ஒரு ட்விட்டர் போஸ்ட்டை போட்டிருக்காரு. யாருன்னு கேட்டீங்கன்னா நம்மளோட இயக்குனரான மோகன்ஜி அவர்கள். இவரோட திரௌபதி டூ அப்படிங்கிற படம் வந்து ஜனவரி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்கு. இதை பத்தின ஒரு உருக்கமான பதிவை வந்து அவரு பதிவு பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத இந்த காணொலியில பார்க்க போறோம். வணக்கம், நான் logeswari. இயக்குனர் மோகன்ஜி இயக்கத்துல வந்து கடந்த ஜனவரி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திரௌபதி டூ அப்படிங்கிற படம் வந்து ரிலீஸ் ஆனது. ஸோ இந்த படத்தை பத்தின ஒரு உருக்கமான ஒரு பதிவை வந்து மோகன்ஜி அவர்கள் அவருடைய வலைதளங்கள்ல எழுதியிருக்காரு. அதாவது இந்த படம் ரிலீஸ் ஆன அன்னைக்கு பாத்தீங்கன்னா மங்காத்தாவும் ரீ ரிலீஸ் பண்றாங்க, அதனால தான் சொல்ல வந்த கருத்தை வந்து சரியா சேர்க்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
மங்காத்தாவோட மிகப்பெரிய அலை, அதோட கூட்டம், ரசிகர்களோட பலம், அது வந்து சமாளிக்க முடியல. என்னென்னா சென்னையில் எங்கேயுமே காலையில் ஒம்பது மணி ஷோ கிடைக்கல, பதினோரு மணி ஷோ கிடைக்கல.
அந்த அஜித் அவர்களுடைய அந்த ரீ ரிலீஸ் படத்துக்கு முன்னாடி தன்னோட படத்தை வந்து சரியா கொண்டு போய் சேர்க்க முடியல அப்படின்ற ஒரு வருத்தத்தை பதிவு பண்ணியிருந்தாரு. அதோட சேர்த்து ஆக்சுவலா இந்த படம் ரிலீஸ் ஆக வேண்டியது எப்போ அப்படின்னா பொங்கல் ரிலீஸா தான் இந்த படம் ஆக வேண்டியது. அந்த டைம்ல இருந்து நிறைய கன்ஃபியூஷன்ஸ். ஸோ முதல்ல அவங்க அந்த டீம் அனௌன்ஸ் பண்ணது பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்னு.
ஜனநாயகன் படம் தள்ளி போகுதுன்னு சொன்ன உடனே அது ஒரு வேளை தீர்ப்பு வந்து லேட்டாக வந்துச்சுன்னா அதை பண்ண முடியாதுன்றதுக்காக பொங்கல் வெளியீடுன்னு முடிவு பண்ணி வந்தோம். அங்கே கார்த்திக் சார் படம் வாவாத்தியார் வந்ததால் அங்கேயும் தேட்டர் பற்றாக்குறை ஏற்பட்டு நாங்கள் பண்ண பெரிய பெரிய ப்ரொமோஷன் பண்ணிட்டார் ப்ரொடியூசர். ஃபுல் பேப்பர் ஆடு கொடுத்து ஒரு முப்பது லட்ச ரூபா ப்ரொமோஷன் செலவு பண்ணிட்டார். அதனால் திரும்ப இமீடியட்டாக அந்த ப்ரொமோஷன் யூஸ் பண்ணுன்றதுக்காக இருபத்தி மூணு வந்தோம். இருபத்தி மூணு தலைப்படம் கூட வரக்கூடாது, மங்காத்தா கூட வரக்கூடாதுன்னு ஒரு முடிவில் தான் முப்பதாம் தேதி பிளான் பண்ணோம். விதி எங்களை கூப்பிட்டு வந்து ஜனவரி இருபத்தி மூணு கொண்டு வந்து விட்டுது.
இதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா தெறி மற்றும் மங்காத்தாவும் ரீ ரிலீஸ் செய்யப்படும் அப்படின்ற டாக் வந்து இருந்துச்சு. அதுல தெறி படத்துக்காக வந்து கலைப்புலி தானு அவர்களே நேராவே போய் மோகன் அவர்கள் சந்திச்சு அந்த டேட்டை கொஞ்சம் தள்ளி வைக்கும்படி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டிருக்காரு. அதுக்கு அவருமே பெரிய மனசு பண்ணி அடுத்து வேற டேட்ல வச்சுக்கலாம் அப்படின்ற அவங்களோட ட்விட்டர் போஸ்டும் நம்ம முன்னாடி இருக்கு. இதை அடுத்து மங்காத்தா படமும் ரிலீஸ் ஆகுது. ஸோ அங்க க்ரௌடெல்லாம் அந்த பக்கம் போனதும் இவருக்கு தேவையான க்ரௌட் அந்த பக்கம் வரல அப்படின்ற ஒரு கவலையும் தெரிவிச்சிருக்காரு. அதோட சேர்த்து படத்தையே பார்க்காம இங்க இருக்கக்கூடிய பல பேர் வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த படத்தை பத்தி தவறான கருத்தை கொண்டு போய் சேர்க்கிறாங்க. ஒரு மறைக்கப்பட்ட வரலாறை நான் படமா எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருவண்ணாமலை பக்கம் நடந்த வீரவெல்லால மகாராஜாவுடைய கதையை தான் அவர் எடுத்திருக்காரு. பல பேர் இந்த படத்தை பார்த்தவங்க அதை பத்தி நல்ல பாசிட்டிவான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க, நிறைய பேருக்கு தெரியாத விஷயங்களே சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பல கட்சி தலைவர்களும் இந்த படத்தை போய் பார்த்து நிறைய அப்ரிசியேஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கா, இப்படி நடந்துச்சானே எங்களுக்கு தெரியல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எழுதிட்டு இருக்காங்க.
ஸோ இதுக்கு இடையில வந்து பாத்தீங்கன்னா படமே பார்க்காம இங்க வந்து பெய்ட் ரிவ்யூஸ் பண்ணக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. படம் பார்க்காம இந்த மாதிரியான ப்ரொமோஷனுக்கு அந்த படத்தை காலி பண்ற ஐடியாலேயே பேசக்கூடிய நபர்கள் அப்படின்றது உண்டு. குறிப்பா மோகன்ஜி போன்ற ஆட்களுக்கு இங்க எதிர்ப்பு அப்படிங்கிறது இயற்கையாவே அதிகமா இருக்கும். நீங்க சமீபத்துல இந்த படத்தோட ப்ரொமோஷனுக்காக அவர் போய் கொடுத்த இன்டர்வியூஸ் அண்ட் காணொலிகள்லாம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா அங்க அவர் முன்பாக வைக்கப்பட்ட கேள்விகள்லாம் ரொம்ப கடுமையான கேள்வியா இருக்கும். எந்த ஒரு டைரக்டருக்கும் இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் வைக்கவே மாட்டாங்க. சென்சார் போர்டை உங்க கை கீழே வச்சிருக்கீங்களா, பாஜகவுக்கு நீங்க ஏஜென்டா வேலை பாக்குறீங்களா? குறிப்பா மாதேஷ் அவர்கள் மோகன்ஜி அவர்கள் கிட்ட கேட்ட அந்த கேள்வி, பாஜக கிட்ட கொண்டு போய் வன்னியரை அடக வைக்கிற மாதிரியான ஒரு கேள்வி அவர் கேட்கவும் உங்க மேல டிஃபமேஷனே நான் போடுவேன் மாதேஷ் அப்படின்னு ரொம்ப காட்டமா அவர் பதில் சொல்லியிருந்தாரு. ஏன் மோகன்ஜி அவர்களை மட்டும் இப்படி டார்கெட் பண்ணி அவரை மட்டும் இப்படி குறி வச்சு கேள்வி கேட்கிறாங்க அப்படின்றது இன்னைக்கு அவரே வந்து எழுதியிருக்காரு. என் மேல இருக்க தனிப்பட்ட வன்மத்துல இந்த மாதிரி எழுதுறாங்க. கடந்த பத்து வருஷத்துக்கு மேல நான் இந்த இண்டஸ்ட்ரியில போராடிட்டு இருக்கேன், தனியாளா தான் போராடுறேன், மக்களை நம்பி மட்டும்தான் படம் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சினிமாவில் உண்மையை மட்டுமே சொல்லி இத்தனை வருஷம் நின்று இருக்கேன். திரும்பவும் மக்கள்கிட்ட தான் வந்து நிற்கிறேன். உங்களோட தீர்ப்பு தான் வந்து எங்களை காப்பாற்ற போகுது. நீங்கள் தான் தீர்ப்பு கொடுக்க போகிறீங்க.
மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. ஆனா இங்க ஒரு கூட்டம் வந்து லாபி பண்ணிட்டு இவரை ஒடுக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டோட தான் செயல்படுறாங்க அப்படின்றதையும் அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. ஸோ பல காணொலிகள் நம்ம பார்த்தாச்சு. மோகன்ஜி மேல ஒரு காவி சாயம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு. அதுலயும் நிறைய தலைவர்கள் இந்த படத்தை பார்த்து இந்த படம் நல்லா இருக்கு அப்படின்ற ரிவ்யூஸ் தான் கொடுத்துருக்காங்க. இங்க சினிமா விமர்சனம் அப்படிங்கிற பேர்ல இன்னொருத்தர் வளர்றதை பார்த்து தவறான தகவல்கள் கொடுக்கறது அப்படிங்கிறது இயல்பாயிடுச்சு. அது மோகன்ஜிக்கு கொஞ்சம் தூக்கலாவே இருக்கும். ஒவ்வொரு படத்துலயும் ஏதோ ஒரு பிரச்சனை, கோர்ட்டு வரைக்கும் அவர் போக வேண்டிய சூழல் அப்படிங்கிறது தொடர்ந்து இருக்கு. ஸோ இந்த படமும் அப்படியான ஒரு விஷயத்தை தான் எட்டி இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ அதோட சேர்த்து நான் மக்களுக்காக தான் படம் எடுக்கிறேன், மக்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணட்டும் இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு, அந்த தீர்ப்பை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு பதிவை சொல்லியிருக்காரு.
இது நான் மக்களுக்கான படம், இது மறைக்கப்பட்ட வரலாறுக்கான படம், இது தமிழ் மண்ணோட வரலாறு. இங்கே ஒருத்தன் உயிரை கொடுத்து காப்பாற்றி இந்த இந்த மதத்தை, இந்த இந்து மதத்தை நமக்கு வந்து கொடுத்துட்டு போயிருக்கான். இந்த கோயில்களை காப்பாற்றி கொடுத்துட்டு போயிருக்கான் வீர வல்லாள மகாராஜான்னு. அவரை பற்றிய வரலாறு, அவரை பற்றின பதிவு. இதை வந்து நீங்கள் வந்து எந்த அமைப்புக்கு படம் எடுத்தேன், இந்த கட்சிக்கு படம் எடுத்தேன்னு சொல்லி மக்கள்கிட்ட தவறாக பிரச்சாரம் பண்ணி மக்களை படம் பார்க்காம விடுறதுல உங்களுக்கு அப்படி என்ன சந்தோஷம்னு தெரியல.
இங்க சினிமா அப்படிங்கிறது வந்து ஒரு தனி சாம்ராஜ்யமா ஆயிடுச்சு. அது ஒருத்தரோட பிடியில தான் இருக்கு. ஒரு சிலர் மட்டும்தான் படங்கள் இயக்க முடியும், அப்படி ஒரு சிலருடைய வரலாறுகள் மட்டும்தான் சொல்ல முடியும், ஒரு சிலருடைய கிரியேட்டிவ்ஸ் மட்டும்தான் இங்க ஜெயிக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைமையானது இருக்கு. ஆனா இந்த சினிமா துறையை நம்பி வாழ்க்கையை தொலைச்சு நிறைய பேர் இதுக்குள்ளார வேலை செய்யறாங்க. இந்த மோகன்ஜியோடைய படம் அப்படிங்கிறது வெறும் மோகன்ஜி மட்டும் அந்த படத்துல கிடையாது, அதுல பல பேர் வந்து வேலை பார்த்திருக்காங்க. ஹீரோல இருந்து ஹீரோயின்ல இருந்து டெக்னீஷியன்ஸ்ன்னு சொல்லி பல பேரோட உழைப்பு, ஒரு வருஷத்துக்கு மேல கடுமையான உழைப்பு போட்டு தான் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. பொதுவா நம்ம இந்த சினிமா விமர்சனம் இல்ல சினிமா ஆதரவு அப்படிங்கிறது நம்ம பண்றது கிடையாது. ஏன்னா இந்த சொசைட்டியை கெட்டு போறதுக்கான மெயின் ரீசன் சினிமா அப்படின்னு நம்ம பாக்குறோம். அதுல நம்ம நம்மளோட மறைக்கப்பட்ட வரலாறுகளை படமா எடுக்கும் பொழுது கண்டிப்பா நம்ம அதை அப்ரிஷியேட் பண்ணுவோம். ஏன்னா இந்த மாதிரியான கதை இருக்கு அப்படின்றது தெரியவே தெரியாது. அது ஒரு விஷுவல் ஃபார்ம்ல வரும் பொழுது அது நிறைய பேரை கொண்டு போய் சேர்க்கும். இப்படி இவர் எடுத்த பல விஷயங்கள், மதமாற்ற விஷயமா இருக்கட்டும் அல்லது நாடக காதல் விஷயமா இருக்கட்டும், அது ஒரு பெரிய இம்பாக்ட் வந்து சொசைட்டில ஏற்படுத்தி இருந்துச்சு அப்படிங்கிறது தான் நம்ம இந்த வீடியோல பேசுறதுக்கான காரணம். ஸோ வெறும் சினிமாவா அப்படி இந்த விஷயத்த கடந்து போக முடியல. ஒரு சமூகத்தை டார்கெட் பண்ணி, அப்படி இல்லைன்னா ஒரு ஐடியாலஜியை டார்கெட் பண்ணி இவங்கெல்லாம் வளர்ந்துடக்கூடாது, மோகன்ஜி வளர்ந்தா மோகன் மாதிரி இன்னும் பல பேர் வளருவாங்க அப்படிங்கிற ஒரு நேரட்டிவ் இந்த கிரவுண்ட்ஸ்ல இருக்கு அப்படிங்கிறது தான் ரியாலிட்டி. ஸோ இந்த படம் அடுத்த கட்டமா என்ன நடக்க போகுது அப்படின்னு நமக்கு தெரியல. பட் ஆனா எல்லோரும் வந்து இந்த மாதிரியான கதைகளை ஆதரிக்கணும். இது வந்து நம்ம குழந்தைங்களுக்கு தெரியணும், இப்படி ராஜாக்கள்லாம் இருந்தாங்க. இன்னமும் நம்ம வந்து கஜினி முகமது மாதிரியான கதைகளை தான் பார்த்துட்டு இருக்கோம். இங்க எப்படி மாலிக் கஃபூர் போன்றவர்கள் வந்து கொள்ளை அடிச்சாங்க, நம்ம கோவில் சொத்துக்கள்லாம் எப்படி சூறையாடப்பட்டுச்சு அப்படின்ற பல விஷயங்களை இந்த படத்துக்குள்ள சொல்லியிருக்காரு. முடிஞ்சா நேரடியா திரையரங்குல போய் இந்த படத்தை பார்த்து சப்போர்ட் பண்ணுவோம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.